ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய கிதார் இசைக்கும் துறவி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் ஸ்ரீ கௌசல்யா ஜுவல்லர்ஸினுடைய உரிமையாளர், ரோட்டரி கிளப் விருதுநகர் கிங்டமினுடைய முன்னாள் தலைவர் மற்றும் இணை செயலாளராக மதுரை நட்பு தமிழ் வட்டத்தில் செயல்பட்டு வருகின்ற மிக முக்கியமான விருதுநகரினுடைய அறக்கட்டளை சார்ந்த நிலை போட்டிகள் எல்லாம் நிகழ்த்துகின்றதில் பொறுப்பாளராக இருக்கின்ற கவிஞர் ரெ. சிறீராம் ஐயா அவர்கள் அவர்களை கிதார் இசைக்கும் துறவி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. இந்த வாய்ப்புக்கு முதலில் நன்றி கூறிக்கொள்கிறேன். ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும், வினோத் ஐயா மற்றும் ஸ்ரீதர், முனைவர் ஸ்ரீதர், முனைவர் ப நாகஜோதி ஆகிய ஒருங்கிணைப்பாளர்களுக்கு எனது முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று என்னோடு பேசிக் கொண்டிருக்கும் முனைவர் சுவா பழனிசாமி ஐயா அவர்கள் மிக சிறப்பானதொரு உரையை முடித்து சென்றார்கள். அவருக்கு அவரை வணங்கி வாழ்த்துகிறேன். மேலும் எனக்கு எனக்கு அப்புறம் பேச இருக்கின்ற செல்வி சோபனா அவர்களையும் வாழ்த்துகின்றேன். நம்ம இன்னைக்கு எங்களுடைய நட்பு தமிழ் வட்டத்தின் தலைவர் புலவர் ஐயா அவர்களும் இணைப்பில் உள்ளார்கள். அவரையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். எனக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால வந்து வினோத் ஐயா நீங்க தான் வந்து ஒரு பத்து புஸ்தகம் கொடுத்தீங்க. அடிக்கடி புஸ்தகம் கொடுப்பீங்க நிறைய. அந்த பத்து புஸ்தகத்துல ஆறு புஸ்தகம் எஸ்ராவுடைய புஸ்தகமா இருந்தது. அடிக்கடி புஸ்தகங்கள் எனக்கு அதிகமா தரது நீங்க தான், நிறையா கொடுக்குறீங்க. அதை படிக்கிறோம் நிறைய. அப்ப அந்த படிக்கும்போது அதுல கிதார் இசைக்கும் துறவின்னு ஒரு புஸ்தகம் இருந்தது. ஆனால் வித்தியாசமா இருக்கே பார்ப்போம்னு பார்த்தேன். அதுல பதினெட்டு சிறுகதைகள் இருந்தது அந்த புஸ்தகத்துல. அந்த பதினெட்டுக்கும் பதினெட்டு தலைப்பு தனித்தனியாக வச்சிருந்தாங்க. பொதுவான தலைப்பு கிதார் இசைக்கும் துறவிகள். உள்ள ஒரு கதைக்கு கிதார் இசைக்கும் துறவினே கதை இருந்தது. அதுல வந்து இப்ப நம்ம பதினெட்டையும் பேசுறதுக்கான நேரம் இப்ப குறைவு, மொத்தம் இருபது நிமிடங்கள்ல பேசணும். அதனால இப்ப நம்ம வந்து இரண்டே இரண்டு கதைகளை மட்டும் பேசலாம் என்று எனக்கு எனக்கு அதுல எனக்கு ரொம்ப கவர்ந்த இரண்டு கதைகள், மொத்தம் மூன்று நான்கு கதைகள் மிகவும் கவர்ந்தது. அதுல ரெண்டை மட்டும் இப்ப நம்ம எடுத்து பேசுறதா இருக்கும். அதாவது இரவு காவலாளியின் தனிமை, இந்த கிதார் இசைக்கும் துறவிகளுடைய புத்தகத்துக்குள்ள வரக்கூடிய பதினெட்டு தலைப்புகள்ல இரவு காவலாளியின் தனிமைன்னு ஒரு தலைப்பு, அப்புறம் கதவை தட்டிய கதை அப்படிங்கிற ஒரு தலைப்பு. முதல்ல இரவு காவலாளியின் தனிமை, நம்ம அதை பத்தி பேசுறதுக்கு முன்னால இந்த கிதார் இசைக்கும் துறவிகள் இந்த கதை தொகுப்புல வந்து ஐயா வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன வித்தைகள் பண்ணியிருக்காங்கன்னு நான் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துருக்கேன்.
மாயாஜால யதார்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து அந்த அந்த மாயாஜால யதார்த்தம் வந்து அதில் அதிகமாக இருக்கு. நம்ம முன்னால பாலமித்ரா, அம்புலி மாமா இந்த மாதிரி கதையெல்லாம் படிச்சிருப்போம். அந்த மாதிரி மாயாஜால யதார்த்தம், மாயாஜாலமா இருக்கும் ஆனால் யதார்த்தமா இருக்கும். மனோதத்துவ ரீதியான உரையாடல்கள் என்னை என்னை ரொம்ப கவர்ந்தது இந்த புத்தகத்துல. மனோதத்துவ ரீதியான உரையாடல்கள், யதார்த்த மனிதர்களின் வாழ்வியல் சிந்தனைகள், அது போற போக்கில் அப்படியே போகும். அப்புறம் இயல்பாய் கடந்து செல்லும் ஆழ் மனதின் உயிரோட்ட எண்ணங்கள், சும்மா அப்படியே ஒரு நம்ம ஆழ் மனதுல ஏற்படக்கூடிய உயிரோட்ட எண்ணங்களை வந்து ரொம்ப இயல்பா சொல்லியிருப்பாங்க ஐயா வந்து. இதெல்லாம் என்னை ரொம்ப கவர்ந்தது. முதல் ரெண்டு கதையிலேயே நான் ரொம்ப ஈர்க்கப்பட்டு பதினெட்டு கதையும் படிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த இரவு காவலாளிகளின் தனிமை, அதை பத்தி முதல்ல பார்ப்போம். இதுல வந்து நமக்கு ஒரு ஒரு பெரிய நகரம், அந்த நகரத்துல ஒரு மிகப்பெரிய வீதி, அந்த வீதியில ஒரு மிகப்பெரிய தேவாலயம் இருக்கு. அந்த தேவாலயத்துல ஒருத்தர் இரவு காவலாளியா ஜோசப் அப்படிங்கிறவர் இருக்காரு. அவர் வந்து இரவு காவலாளியா வாசல்ல உட்கார்ந்துருக்கணும். அந்த தேவாலயத்துல ஏற்கனவே உள்ள வந்து ஒரு சமையல்காரர் இருப்பாரு, அந்த மணியை பராமரிக்கிறது இருப்பாங்க, அந்த தோட்டத்தை பராமரிக்கிறவங்க எல்லாம் உள்ள வந்து ஒரு வீடு மாதிரி இருக்கு. இவருக்கு வந்து வாழ்க்கை வந்து இந்த வாசல்ல தான். பெரிய மழை பெஞ்சாலோ மழை பெஞ்சா மட்டும் அங்க போய் அவர் படுத்துக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய அவருக்கு பணிக்கப்பட்ட வேலை. அங்க இருக்காரு. ஆனா அவருக்கு இந்த வாசல்ல உட்கார்றது ரொம்ப பிடிக்குது. என்ன காரணம்னா, அந்த பிரதான வீதியில நகை கடைகள் இருக்கு, ஜவுளி கடைகள் இருக்கு, அப்புறம் ஏடிஎம் சென்டர்கள் இருக்கு, ஹோட்டல்கள் இருக்கு. அதனுடைய காவலாளிகள் பூராமே அங்கங்க உட்கார்ந்துருப்பாங்க அந்த பிரதான வீதியில. அதுல வந்து நமக்கு தவராஜா அப்படிங்கிற ஒரு சிட்டி யூனியன் வங்கியுடைய ஏடிஎம் காவலாளி, அவர் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க எந்திரிச்சு இந்த பக்கம் வருவார். வந்து இவரை பார்த்து பேசிட்டு போய் ஒரு தேநீர் அருந்திட்டு வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நட்பா இருந்தாங்க. இது போக அங்கங்கே ஒரு அந்த உணவு விடுதியுடைய ஒரு காவலாளியும் அவர் ஒரு வித்தியா ஒவ்வொரு காவலாளியை பத்தியும் வித்தியாசமான ஒரு அறிமுகத்துல அவர் சொல்றாங்க. அந்த உணவு விடுதி காவலாளிக்கு ஒரு பிச்சைக்கார நண்பனா இருக்கான். நைட்டு பதினோரு மணிக்கு மேலதான் வர்றான். அவருக்கு சேர்த்து உணவு வாங்கிட்டு வர்றான். உட்கார்ந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்குறாங்க, பாட்டு போடுறாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொரு காவலாளி இருக்காரு, இன்னொரு வங்கியுடைய ஏடிஎம் காவலாளி. அவர் நல்லா சத்தமா பாட்டு பாடுவார். அவர் பாடுற பாட்டு அந்த அங்க பாடுறது இங்க வரைக்கும் கேட்கும். அந்த மாதிரி எல்லாம் இந்த காவலாளிகளை பத்தி சொல்லிட்டு வர்றாங்க. இவர் வந்து நம்மளுடைய ஜோசப் வந்து ஒரு சாதாரண சிறிய ஊர்ல இருந்தவர். அவருடைய பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் அவங்களுடைய வசதியின்மை காரணமாகவும் சூழ்நிலை காரணமாகவும் ரெண்டு பேரும் இறந்துடுறாங்க. ஒரு சகோதரி மட்டும் இருக்காங்க. அவங்கள வந்து வாழ்க்கை மேல ஒரு பெரிய பிடிப்பு எதுவும் இல்லாம அப்படியே தேவாலயத்துக்கு போக அப்படியே இருக்க அப்படியே இருக்காங்க. அப்போ இவர் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு பிடிப்பு இல்லாம ஒரு நகரத்துக்கு கிளம்பி வந்துடுறாரு. வந்து யார் யாரையோ பிடிச்சி இந்த தேவாலயத்துல இரவு காவலாளியா பணிக்கு சேர்ந்துடுறாரு. ரொம்ப முறையா அவருடைய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ தவராஜா மட்டும் அடிக்கடி வந்து இவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாரு. நை இரவு வந்து ஒரு பையன் வேற வந்து டீ விற்க வருவான். தேநீர் அந்த எல்லாரும் சேர்ந்து குடிப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அந்த பையன்கிட்ட குடிக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா அவங்க பேசுவாங்க, நடந்து போறதுக்காக கொஞ்சம் நடந்து போய் தூரத்துல போய் தேநீர் இருந்துருவாங்க, ரொம்ப பேசுவாங்க. இந்த இவர் வந்து ஏன் வந்து நீ வந்து உங்க ஊரை விட்டு ஏன்பா இங்க வந்த அப்படின்னு சொல்லி அந்த தவராஜா வந்து நம்ம ஜோசப்ட தேவாலய காவலாளிகிட்ட கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, நகரம் வந்து நம்மளை, நான் கிராமத்துல இருந்தேன்னா என்னுடைய குடும்பத்தை பத்தி என்னுடைய சூழ்நிலையை பத்தி எல்லாரும் பேசுவாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். நகரம் வந்து தன்னை மரத்துக்குள் மறைத்து கொண்டு வாழ்பவர்களுக்கானது. இங்கே எந்த அடையாளத்துடனும் ஒரு மனிதன் வாழ முடியும். இரவு காவலாளி என்பதும் அப்படி ஒரு அடையாளமே. அதனால நான் வந்து இங்க வந்து அமைதியா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் அதே மாதிரி தனியா உட்கார்ந்து இருக்கும்போது பல வாக்குல சிந்திக்கிறாரு. எப்படியும் இந்த நகரத்துல மூவாயிரம் காவலாளிகள் இருப்பாங்க நம்மள மாதிரி, நம்மளுக்கும் இந்த நகரம் வாழ்க்கை கொடுத்துருக்கு, அந்த மாதிரிலாம் ஒரு சிந்தனை ஓட்டங்களை எடுத்து சொல்றாங்க. அப்ப இப்ப இந்த தவராஜா வந்து வரும்போதெல்லாம் வந்து ஒரே விஷயத்தையே பேசுறாரு. நான் வந்து இளம் பிராயத்துல வந்து ரொம்ப சின்ன வயசுல இந்த ஊர்ல தான் இருக்கேன், ஆரம்பத்துல இருந்து இந்த ஊர்ல தான் இருக்கேன். இந்த ஊர்ல இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து எங்க தெரு வழியா கொடையை பிடிச்சிக்கிட்டே போகும், நான் கூடயே பின்னாலே போவேன். ஒரு பள்ளிக்கூடத்துல கடைசியா இறுதியா அந்த பள்ளிக்கூடத்துல போய் அந்த அம்மா டீச்சரா இருந்துச்சு போல, உள்ள போயிடும், நான் பார்த்துட்டு வந்துருவேன். இப்படியே நான் பல நாள் போயிட்டே இருந்தேன். ஒரு இந்த பள்ளிக்கூடத்துடைய வேப்ப மரமாவது நம்ம இருந்திருக்கலாமோ, அப்படி இருந்தா நம்ம அந்த அந்த அம்மா கூடயே நம்ம அங்கேயே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற சிந்தனைலாம் எனக்கு ஓடி இருக்குப்பா சொல்லிட்டு ஒரு நாள் திடீர்னு நான் என்ன பண்ணேன், அந்த அம்மா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த கொடைக்குள்ள போயிட்டேன். நான் அந்த அம்மாவோட கொடைக்குள்ள போய் கூட போயிட்டேன். அவங்க சத்தம் போடுவாங்க திட்டுவாங்கன்னு நினைச்சேன். ஆனால் அந்த அம்மா ஒரு புன்சிரிப்பு கொடுத்துட்டு போச்சு. அப்படியே நான் பள்ளிக்கூடம் வரைக்கும் கூடயே போனேன். கூடயே போறப்ப கடைசியா இறுதியா பள்ளிக்கூடம் வந்தோடனே அந்த அம்மா சொல்லிச்சு, இந்த தைரியம் இருந்தா பத்தாது, எங்க வீட்டுல வந்து நீ பொண்ணு கேட்க உனக்கு தைரியம் இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மறுநாளே நான் போய் அவங்க வீட்டுல போய் நான் பொண்ணு கேட்டேன். எங்க அப்பா அம்மா கூட்டு போய் அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீ ஒரு உருப்படியான வேலை இல்லாம இருக்க, ஒரு நல்ல பின்னணி உனக்கு இல்லை, உனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எப்படியாவது நம்ம ஒரு வாழ்க்கையில நல்லா ஒரு பெரிய ஆளை வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கும் போது சிறிது காலத்துல வந்து அவங்களே ஊரை விட்டு போயிட்டாங்க. அவங்கள நான் பார்க்க முடியல. ஆனா வந்து இப்போ எனக்கு வயசு கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேல ஆகுது. இப்ப சமீப காலமா அந்த பொண்ணு இந்த ஊர்ல தான் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அவங்களுக்கு திருமணமாகி இதெல்லாம் ஆயிடுச்சு, இருந்தாலும் இந்த ஊர்ல தான் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். என் வாழ்க்கையில நான் மரணிப்பதற்குள்ள ஒரு தடவை அவங்கள பார்த்துட்டா நான் திருப்தியா போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த கதையவே நித்தமும் சொல்றாரு. பாக்குறப்பெல்லாம் சொல்றாரு. நைட்டு இப்போ டீ குடிக்க போறப்பெல்லாம் அந்த கதையை சொல்றாரு, இங்கிட்டு போறப்ப அந்த கதையை சொல்றாரு. அப்போ நம்ம ஜோசப் நினைக்கிற ஏன் இவர் இந்த கதையை சொல்லிக்கிட்டே இருக்காரு, சரி எல்லா மனிதனுக்கும் வந்து காதலுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிறாரு. அப்புறம் மறுநாள் இன்னொரு நாள் டீ குடிக்க வர்றாரு. மறுநாள் வரும்போது சொல்றாரு, நான் வந்து சரி நீங்க இப்ப திடீர்னு அவங்கள பார்த்துட்டா பார்க்கணும்னு சொல்றீங்க, பார்த்துட்டா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னா, இனிமேல் நான் என்ன செய்ய முடியும், அவங்கள பார்த்தா நான் அழுதுருவேன், அவன் முன்னால் அழுகிறதுக்கு கொஞ்சோண்டு கண்ணீரை என் வாழ்க்கையில மிச்சம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆத்மார்த்தமா சொல்றாரு. அப்போ இங்கே வந்து நம்ம எஸ்ரா ஒரு வரி போடுறாரு, ஆண்களும் அழ விரும்புகிறார்கள், ஆனால் யார் முன்பு எதற்காக என்பதில் தான் மாறுபாடு இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த ஜோசப் அவர் போயிட்டாரு. அன்னைக்கு இரவு வந்து ஜோசப் தூக்கமே வரல. இந்த அழு நான் அழுதுருவேன் அப்படின்னு சொன்னார்ல, அதுக்காக அவர் தூக்கம் வர மாட்டேங்குது. அவர் சொல்றாரு, உண்மைதான், தூரத்து நட்சத்திரம் போல அந்த பெண் வந்து அவர் மனசுல வந்து இருந்துகிட்டே இருக்கா போல தெரியுது, அதனால வந்து இவர் இப்படி இருக்காருன்னு நினைக்கிறாரு. அன்னைக்குல இருந்து பாத்தீங்கன்னா மறுநாள் இருந்து மூணு நாளைக்கு கடுமையான மழை, ஒரு பேரிடர் காலம் மாதிரி மழை பெய்யுது, யாரும் எங்கேயும் போக முடியல. இவரே சர்ச்சை விட்டு வெளியே போக முடியல. சர்ச்சு பக்கத்துலதான் அவர் ஒரு சின்ன ரூம்ல குடியிருக்காரு ஜோசப் வந்து, அவரும் போக முடியல. மற்ற காவலாளிகள் யாரும் பணிக்கு வந்த மாதிரி தெரியல. அவங்க தெருவிலே பயங்கர வெள்ளம் போகுது, ரொம்ப ஒரு சிரமமான காலநிலையா இருக்கு. மூணு நாள் கழிச்சு மழையெல்லாம் விட்ட உடனே இவர் ஜோசப் வந்து அங்க அந்த தவராஜா வேலை பார்த்த ஏடிஎம் அந்த வாசலுக்கு போறாரு. அங்க போய் என்ன இவர் கால் அவர் ஃபோன் பண்ணவும் முடியல, சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, என்ன ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி அந்த காவலாளி, புதுசா ஒரு காவலாளி இருக்காரு, அவர்கிட்ட கேட்கிறாரு. இல்லைங்க, நான் வந்து ஒரு அமைப்பின் மூலியமாக இங்க நான் வேலைக்கு வந்தேன், ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ் மூலியமா நான் இங்க வேலைக்கு வந்தேன், எனக்கு அவர் என்னை கூப்பிட்டு வேலைக்கு வச்சிருக்காங்க, எனக்கு அவரை பத்தி தெரியாது அப்படின்றாரு. சொல்லவும் அவர் அப்ப அந்த செக்யூரிட்டி சர்வீஸோட அட்ரஸை வாங்கிட்டு போய் தவராஜா வீட்டு முகவரியை வாங்கிட்டு போய் தவராஜா வீட்டுக்கு இவர் போறாரு. இவர் போய் என்ன அவர் என்ன என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கவும் அவங்க பொண்ணு அவங்க பொண்ணு அங்க இருக்கு. இவரை பார்த்த உடனே நீங்க யார் அப்படிங்கிறது, நான் அவரை பார்க்க வந்து இல்லை, அவர் அன்னைக்கு வந்து மூணு நாளைக்கு முன்னாடி திடீர்னு நைட்டு காய்ச்சல் ஆச்சு, இரவோட இரவா நாங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம், அப்படியே ரெண்டு நாள்ல இறந்துட்டாரு, எங்களுக்கு உறவுகள் யாரும் இல்லாதனால நாங்கள் உடனடியாக அதை அவரை நாங்கள் அடக்கம் பண்ணிட்டோம், நேற்று தான் நைட்டு எல்லாம் முடித்தோம், நேற்று சாயந்தரமே மழை விட்டுருச்சு இல்லையா, அதனால நேற்று நைட்டு நாங்கள் எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவருக்கு ஒரு பெரிய வேதனை ஆகுது, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வேதனையான அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த இவருடைய அந்த மனசுக்குள்ள இருக்கிற அந்த விஷயத்த அந்த மகள்கிட்ட சொல்லியிருப்பாரோ சொல்லியிருக்காரோ தன்னுடைய காதல் உணர்வுகளையும் தன்னுடைய முன் வாழ்க்கையும் மகள்கிட்ட சொல்லியிருப்பாரோ, நம்ம கேட்டுக்கிறோமோ, ஒருவேளை அந்த மூணு நாளைக்குள்ளேயாவது அந்த பொண்ணை இவரை பார்த்தாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. வேண்டாம், அது வந்து ஒருவேளை ரகசியமா இருக்கும், நம்ம கேட்டு அதை வந்து சங்கடத்துக்குள்ளாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல வந்து அவரே அவர் அவர் பேசுற மாதிரி, அவர் மனசுக்குள்ள பேசுற மாதிரி நம்ம எஸ்ரா ஒரு அருமையான ஒரு விஷயம் சொல்றாரு. ஆணும் பெண்ணும் சில ரகசியங்களை குடும்பம் அறியாமல் கடைசி வரை ஒளித்துக் கொள்கிறார்கள், அந்த ரகசிய செடி இரவில் மட்டுமே மலர்கிறது அப்படின்னு சொல்லி, நம்ம இரவில் தனிமையா படுத்திருக்கும் போதோ தூக்கம் ஒரு வராமல் இருக்கும் போதோ அது மலர்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் கடைசி வரைக்கும் இவர் அந்த பொண்ணோட பேசாம போயிருப்பாரோ அப்படிங்கிற ரொம்ப வருத்தத்திலேயே இவர் வர்றாரு. அந்த பொண்ணு கேட்குது, அவங்க பொண்ணு, நீங்க யாரு, நீங்க உங்களுக்கு எதுவும் எங்க அப்பா கடன் வாங்கியிருக்காரா அப்படின்னு கேட்குது. இல்லம்மா, நான் தாம்மா அவருக்கு நான் பணம் கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு உதவியா இருக்க மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு வந்துடுறாரு. அதுக்கு பின்பு வந்து இரவு காவல் பணியில போறப்ப ஜோசப் வந்து அமைதியா அந்த காவல் பணி பண்றாரு. பண்ணிட்டு வானத்தை பாக்குறாரு. பார்க்கும் போதெல்லாம் அந்த பொண்ணு வந்து கொடையை பிடிச்சி நடக்கிற மாதிரி இவருக்கு ஃபீலிங் ஆகுது. இவருக்கு ஒரு மனசுக்குள்ள ஓட்டம் வருது. அந்த பொண்ணு வந்து கொடையை பிடிச்சிட்டே போற மாதிரி, பின்னாலேயே தவராஜா நடந்து போற மாதிரியே நம்ம ஜோசப்புடைய எண்ணத்துல வந்து ஓடிக்கிட்டே இருக்கு.
இது வந்து தவராஜா வந்து ஒரு நிழல் மாதிரி போறாராம், அவர் மனசுக்கு அப்படி தெரிகிற மாதிரி இந்த கதையை வந்து எஸ்ரா முடிக்கிறாரு. இந்த இடத்துல எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதாவது ஒரு சாமானிய மனிதனோட நிகழ்கால ஆகச்சிறந்த சந்தோஷம் என்பது வந்து எதிர்கால வளமையை பற்றியோ இன்னைக்கு நாம என்ன சம்பாதிக்கிறோம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியோ இல்லை. கடந்த கால காதலியை அல்லது காதலனை அதன் தொடர்பு சம்பவங்களை பேசிக்கிட்டே இருக்கிறது தான் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு இந்த கதையின் மூலியமா தெரியுது. இதுல வந்து நீ நிறைய எஸ்ரா வந்து நிறைய விஷயங்களை உள்ள சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை விரிவாக சொன்னோம்னா நேரம் பத்தாது. அடுத்ததாக இரண்டாவது கதை, கதவை தட்டிய கதை. கதவை தட்டிய கதை உண்மையிலேயே சொல்லப்போனா நான் இரண்டு கவிதை தொகுப்புகளை எங்கள் நட்பு தமிழ் மூலமாக வெளியிட்டிருக்கிறேன். இந்த கதவை தட்டிய கதையை வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால் படிச்சதுக்கு அப்புறம் தான், ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னால் இதை படிச்சதுக்கு அப்புறம் தான் கதை எழுதணுங்கிற எண்ணம் எனக்கு வந்தது. ஏன்னா அதுல அவ்வளவு ஒரு ஒரு கவிஞன் ஒரு கவிஞன் இருக்கான். அந்த கவிஞனுக்கு வந்து தன் மனைவி பிள்ளைகள்கிட்ட கூட ஒரு ஆதரவு கிடைக்க மாட்டேங்குது அவருக்கு. அவர் வந்து அந்த கவிதை ஆனால் நல்லா எழுதுறாரு, இருந்தாலும் அதிகமா எழுதாம குறைவான கவிதைகளை எழுதிக்கிட்டு அந்த கவிதையோட வார்த்தைகளுக்குள்ள அவர் தன்னை ஒழிச்சுக்கிறாரு, அமைதியா இருந்துக்கிறாரு, ஒரு ஒரு படோபகாரம் இல்லாம இருந்துக்கிறாரு. சிறந்த கவிதைகள் எழுதினாலும் அவர் அமைதியா இருந்துக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு மாதிரி இந்த உலகமும் அவர் மனைவி எல்லாமே வந்து அவர் வந்து ஒரு ஏத்துக்கிறல அப்படிங்கிற பாணியில அந்த கதை போகுது. ஒரு குளிர்கால இரவு வேளை, டெல்லி, இந்தியாவின் தலைநகரம் டெல்லி. அப்போ அவர் அந்த கவிஞனோட வீடை வந்து தட்டப்படுது. தட்டப்பட்ட உடனே அவர் போய் திறக்கிறாரு. திறந்தவொடனே ஒரு வயசான ஒரு கிழிந்த துணிமணியை உடுத்தி ஒரு வயசான ஆள் நிற்கிறாரு. நீண்ட தூரமா நீங்க பயணம் பண்ணி வந்திருப்பீங்க போலயே, நீங்க யாரு அப்படின்னு இந்த கவிஞன் கேட்கிறான். உடனே அந்த அவங்க அந்த அந்த பெரியவர் சொல்றாரு, நான் தான் கதை, நான் தான் கதை, கதைகள் நடந்து வந்த தூரத்தை கணக்கிட முடியாது, நான் ஒரு நான் ஒரு கவிஞன், என்னைய தேடி நீங்க எதுக்கு வர்றீங்க, நீங்க முகவரி மாதிரி வந்துட்டீங்க போல அப்படின்னு சொல்லி இந்த கவிஞர் சொல்றாரு. அப்ப அந்த கதை அந்த கதை சொல்லுது, ஒரு காலத்துல கவிஞர்கள் கதையோடு நெருக்கமாக இருந்தார்கள், இப்பொழுது ஏன் கதைகளை கைவிட்டீர்கள் என்று அந்த கதை கேட்குது. நீங்கெல்லாம் வந்து கதை எழுதி தானே பாருங்க, ஏன்பா இப்ப அந்த கதையை கைவிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அதற்கு தான் நிறைய கதாசிரியர்கள் இருக்கீங்கல்ல, கவிஞர்கள் எதுக்கு நாங்க கதை எழுதணும் அப்படின்னு சொல்லி இவர் பதில் கேட்கிறாரு. அப்ப இவர் வந்து இந்த கதை சொல்லுது, கவிதையில கவிதைக்குள்ள வசிப்பதுங்கிறது ஒரு குகைக்குள்ள வசிக்கிற மாதிரி புரதானமானது, பாதுகாப்பானது, அதனாலதான் அப்படியே இருந்துட்டீங்க போல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற துணியில இந்த கதை அவரை கேட்குது. அப்ப இவர் சொல்றாரு, திரும்ப அந்த கவிஞன் சொல்றாரு, நான் அன்றாடம் நிறைய கதைகளை காண்கின்றேன், கதாபாத்திரங்களோடு பேசுகின்றேன், சண்டையிடுகின்றேன், ஆனால் கதைகளோடு நான் நெருக்கமாக இல்லை, கதைகளை கையாள்வது எனக்கு சிரமமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த கவிஞன் பழையபடி சொல்றாரு. இல்லப்பா, நீயே வந்து ஒரு கதையா தான் மாறிக்கிட்டு இருக்க, அதனாலதான் உன்னை தேடி நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த கதையை சொல்லுது. உடனே இதை வந்து நானே முடிவில்லாத கதை மாதிரி உணர்றேன், நான் எப்படி கதையா மாற முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கதை இவங்க கவிஞன் சொல்றாரு. உடனே அதுக்கு திரும்ப அந்த கதையை பதில் சொல்லுது. நீ பிறந்ததே ஒரு கதை, உன் அன்னையை பறி கொடுத்தது ஒரு கதை, மாமா வீட்டுல வளர்ந்து வந்தது ஒரு கதை, ஊரை விட்டு ஓடி வந்து காதல் தற்கொலைக்கு முயன்றது ஒரு கதை, காதலித்து கைவிட்டது ஒரு கதை, அதனால நீ கதைகளால் ஆனவன், நீ எப்படி கதை வந்து வேண்டாம்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. இல்ல, நான் கதைகளால் ஆனவனா இருந்தாலும் நான் கதையிலேருந்து விடுபட விடுபட விரும்புகிறேன். ஏன்னா கதையாயிட்டா எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, இந்த உலகத்துல என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. கவிதைகள் அப்படி யா யாரும் ஏத்துக்கிறதில்ல. எனக்கு யாரும் என்னை ஏத்துக்கிறாம இருக்கிறதான் பிடிக்குது. ஒரு வரியை கூட உலகம் ஏத்துக்கிற மாட்டேங்குது. கதை என்பது கவிதை என்பது எதிர்ப்பின் வடிவமா நான் பாக்குறேன், அதனால அதுக்குள்ள இருக்கிறதுக்கு தான் எனக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்லி அவரு இந்த கவிதை சொல்லுது. அப்போ அந்த கதையை சொல்லுது, நான் வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப குளிருது, கொஞ்சம் தேநீர் கொடு அப்படின்னு சொன்ன உடனே இவர் எந்திரிச்சு, இந்த கவிஞன் எந்திரிச்சு போய் அறைக்குள்ள போய் தேநீர் போடுறதுக்கு போறாரு. அப்போ அவரை அவரை தன்னைத்தானே நினைக்கிறாரு, நம்ம எப்படி இருக்கோம், தேநீர் போட்டுக்கிட்டே சிந்திக்கிறாரு. நம்மளை வந்து பணியாளர்கள் கூட நம்ம நம்ம எழுதுற கவிதையை பத்தி பெருசா ஒன்றும் பாராட்டுறது இல்லை, யாருக்குமே நம்ம கவிஞன்னு தெரியாது, என் மனைவி பிள்ளைகள் கூட என்னுடைய கவிதையை வந்து பெருசா வந்து போட்டுறது இல்லை, பேசுறது இல்லை, என்னை யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, நானா எழுதி எழுதி வச்சுக்கிறேன், எனக்கு என்ன, அதனால இதுதான் நமக்கு சௌரியம் அப்படின்னு நம்ம இருந்துக்குருவோம் அப்படின்னு அவர் அவர் அவரே சிந்திக்கிறார். அதுல வந்து நம்ம எஸ்ரா சில வரிகள் சொல்றாரு. அவனது கவிதைகளில் எரியும் சுடர் கருப்பு நிறத்தில் இருக்கிறது. கவிஞனாக வாழ்வது சாபம் என்று அவன் நாட்குறிப்பில் எழுதி வைத்திருந்தான். அவனால் சொற்களுக்குள் ஒளிந்து கொள்வதை தவிர உலகை நேர்கொள்ள முடியவில்லை. அவன் உண்மையில் ஓவியனாகவே இருக்க ஆசைப்பட்டான். கவிதை எழுதும் போது தான் ஓவியனாக இருப்பதாக அவன் நம்பினான் அப்படின்னு சொல்லி நம்ம எஸ்ரா சொல்றாரு. அடுத்து ஒரு வரி சொல்றாரு, பொருள்கள் மீது தூசி படிவது போல தன் மீதும் காலத்தின் தூசி படி படிந்திருப்பதாக அவன் நம்பினான். அது புறக்கணிப்பினை உணர்த்துகின்றது. அந்த மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து புறக்கணிப்பு உணர்த்துகிறது. அந்த புறக்கணிப்பு தான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். இந்த புறக்கணிப்போடய வாழ்ந்துருவோம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அவனுடைய முப்பது ஆண்டு கால கவிதை பயணத்துல வந்து வெறும் அஞ்சு கவிதை தொகுப்பு மட்டுமே அவன் எழுதியிருக்கான். ஏன் வந்து அவனுடைய மனநிலையை சொல்றாங்க ஐயா, சொல்றாங்க எஸ்ரா அவங்க, அவன் பென்சிலால் கவிதை எழுதுகின்றான். உலகம் அதிநவீனமாக வளர்ச்சியடைந்து கொண்டிருந்த போதும் அவன் ரகசியமான துளை ஒன்றின் வழியாக கடந்த காலத்தின் ஆரவாரம் இல்லாத பொழுதுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த உலகம் வந்து அதிநவீனமா போய்கிட்டு இருக்கு, அவன் கடந்த காலத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நட்சத்திரங்களை விடவும் அதன் பின்புறம் உள்ள இருளை நேசித்தான் அவன் அப்படின்னு சொல்றாங்க. பள்ளி வயது புகைப்படங்களை சேமித்து வைத்திருப்பதை காட்டிலும் பள்ளி வயது சீருடைகளை உடைகளை சேமித்து வைத்திருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தன்னது தனது வாழ்க்கை வந்து குளிர்சாதன பெட்டிக்குள் பிரிச்சுக்குள்ள உள்ள அந்த சிறு விளக்கை போன்று குளிர்ச்சியானது அலாதியானது என்று நம்பினான். இந்த மாதிரி அவர் எஸ்ரா வந்து அவனை அவனுடைய குணாதிசயங்களை பத்தி சொல்றாங்க, அவனுடைய வாழ்க்கை முறையை சொல்றாங்க. அப்புறம் இதெல்லாம் இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டே அவன் வந்து தேநீர் எடுத்துட்டு வர்றான். வந்து பார்த்தா வரவேற்பறையில அந்த கதை இல்லை, கிளம்பி போயிருச்சு. அதை அடையாளமா தான் போட்டு வந்த கிழிந்த சட்டையை வந்து கழட்டி போட்டு போயிருந்திருக்கு.
அப்போ இவன் வந்து பழைய துணியை வந்து அதை எடுத்து பத்திரப்படுத்தி வைக்கிறான். இந்த கதை நம்ம நம்ம தேடி வந்து ஒரு கதை வந்து விட்டு போயிருக்கு அப்படின்னா அதை எடுத்து பத்திரப்படுத்தி வைக்கிறான். இப்போ வந்து இவனுக்கு என்ன தோணுதுன்னா, இவனுடைய பழைய துணிகளை இவன் நிறைய சேர்த்து வச்சிருக்கான். அதை எதை தொட்டாலும் அது கதை சொல்ல ஆரம்பிக்கிற மாதிரி இவனுக்கு தோணுது. பழைய துணிகள் எதை தொட்டாலும் கதை சொல்ல ஆரம்பிக்கிற மாதிரி தோணுது. இந்த கிழிந்த சட்டைகள் வந்து உலகின் அபூர்வமான மலர் ஒன்றை போல அவன் கண்களுக்கு மட்டும் தெரிந்தது அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு. இந்த கதையை ஒரு மிகப்பெரிய மனோதத்துவ ரீதியிலான ஒரு கதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையை படிச்சு முடிச்ச உடனே எனக்கு கண்டிப்பா நம்ம வந்து கதை எழுதணும், நம்ம ரெண்டு கவிதை தொகுப்பு தான் வெளியிட்டு இருக்கோம், கதை கண்டிப்பா எழுதணும்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சாச்சு. எழுத ஆரம்பிச்சு பாதி முடிச்சிருக்கோம். ஆஹ் இது இது விசாவுடைய நிறைய கதைகள் பேசலாம். அந்த பதினெட்டு கதையும் நேரமின்மை காரணமாக இத்துடன் என்னுடைய கதையை முடித்துக் கொள்கிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. மிகச்சிறந்த அந்த கதை குறித்ததான எடுத்துரைப்பு. நான் அந்த கதைகள் உணர்த்துகின்ற அந்த மனிதர்களை பற்றி, இன்னும் சொல்லப்போனால் அந்த கதை எழுதுவதற்கான என்ன தூண்டுதல்களை ஒவ்வொரு கதையும் நமக்கு வழங்கும். ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி அது கதவை தட்டிய கதை என்பது அது கதை குறித்ததான ஒரு உளநிலைகளையும் சேர்த்தே பேசக்கூடியது. அதை மிக அழகாக எடுத்துரைத்து பேசினாங்க. அந்த கவித்துவமான வரிகளை எல்லாம் சொல்லும் பொழுது மிக அற்புதமாக இருந்தது. ஸ்ரீராம் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.